வந்து என்னை அழைச்சிட்டு வந்த தெய்வானி அண்ணா அவர்களுக்கும், ஜனார்த்தன் அண்ணன், சதீஷ் அண்ணா, இவர்கள் எல்லாத்துக்கும் மேலே பதினெண் சித்தர்களுக்குமே நம்ம பிரபஞ்ச மகா சிவகுரு தலத்துக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த அத்தனை பேர்த்துக்குமே அந்த பூசைகள் வழிபாடுகள் செஞ்ச அவர்களுக்கும் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியினைகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படின்னு இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய புண்ணியம் என்று நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க.
பிரபஞ்ச மகா சிவசபை, அகத்திய வாலை சித்த சபை, கலியுகத்தில் தேவர்கள் அமர்ந்து சிவத்தை வணங்கிடும் சபை, திருமுருக கணங்களோடு அமர்ந்திருக்கும் திருமுருக மகா சபை, திரு செந்திலக சபை, திரு சிவகூரை தல சபையாக விளங்கும் இச்சபைதனிலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நிகழ்வும் அது தூபதீப ஆராதனை நிகழ்வுகளிலிருந்து அபிடேக நிகழ்வுகளிலிருந்து ஆற்றலாய் பிரபஞ்சம் கற்றுக் கொடுக்கும் நிலையாகும் அந்நிலை. பிரபஞ்சமே அமர்ந்து, பிரபஞ்சமே உரைத்து, பிரபஞ்சமே பிரபஞ்சத்திற்குள் இருந்து அத்தகைய வழிபாட்டு முறைகளை உரைக்கும் நூலின் மூலமாக பெறுகின்ற உரைகளை சித்தன் ஏற்று பெற்று நடக்கின்ற அற்புதமான வழிபாட்டு முறைகளாகும் அம்முறை. இங்கு அமர்ந்து தூபதீபம் காண்பிப்பது மானிட இயல்பு கொண்ட மானிடன் போல், திருவுருவம் கொண்ட மானிடன் போல் தென்பட்டாலும் தூபதீபம் காண்பிப்பது பிரபஞ்ச ஆற்றல். தூபதீபம் காண்பிக்கப்படுவது பிரபஞ்ச ஆற்றலுக்கு. பிரபஞ்சமே பிரபஞ்சத்தை வணங்கும் சபையாக இச்சபை திகழ்கின்றது. அந்நிலை இச்சபையில் மட்டுமே நிகழும். அனைவரும் பிரபஞ்சத்தில் பிரபஞ்ச ஒட்டுமொத்த மைய தளத்தில் அமர்ந்து பிரபஞ்சத்தை வணங்குகின்ற அற்புத நிலை நடைபெறும் சபையாகும் இச்சபை. ஒரு எல் நுனை அளவு கூட சித்தன் தன் சுய முடிவால் நடக்கின்ற சபையல்ல இச்சபை. ஒரு முடிவு கூட சித்தன் தன் சிந்தையில் எழுகின்ற முடிவுகள்ல மானிட நிலையிலிருந்து உள்ளுக்குள்ளிருந்து அகத்தியன் உணர்த்துவான், சிவம் உணர்த்துவார், சித்தர்கள் உணர்த்துவார்கள், சிவமகா வாலை சித்தன் உணர்த்துவார். அவ்வாறு உணர்த்தப்படுகின்ற உணர்த்துதலின் மூலமாகவே ஒவ்வொரு பூஜை நிகழ்வுகளும் நடைபெறும் இங்கு என்றும். ஆகவே ஒரு நொடி கூட தவறாது நடக்கின்ற திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையாகிலும் சரி, அற்புதமான அபிடேக நிலைகளாகிலும் சரி, இதுகாரும் இதற்கு முன்பாக ஜீவ ஏடுகளிலிருந்து நடந்த பல்வேறு நடை தவ பயணங்களாயினும் சரி, அவர்கள் உரைத்த உரைக்கு மாறாக ஒரு நிலை கூட கையாளாது நடைபெற்ற அற்புதமான நிலைக்கு கிடைக்கப்பெற்ற பெருமகா பரிசே பிரபஞ்ச மகா சபையாகும். அச்சபையின் அடிபிறலா நிலை சித்த நிலை மாறா வினை நிலைகளுக்குள் செல்லாது நல்வினைகளை கையாண்டு நடைபெறுகின்ற அற்புத பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்கு பெறப்பட்ட அற்புத சிவ புதையலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் புதையலாகும். அப்புதையலிலிருந்து பெறுகின்ற புண்ணியங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான் வாழும் குருவான சிவசபை ஆசான் வடிவத்தில் வாலை சித்தன் என்று அகத்தியன் உணர்த்தி அத்தகைய புதையலிலிருந்து பெறுகின்ற அத்தகைய புண்ணியங்களை பெற வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி இச்சபையில் நடத்தும் நிகழ்வு நடக்கும் நிகழ்வு அனைத்தும் பிரபஞ்ச அகத்திய சிவமகா வாலை சித்த சபையினுடைய சூட்சம நிகழ்வாகும் என்று அகத்தியன் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
திருவடியை வணங்கி, பதினெட்டு சித்தர் திருவடியை வணங்கி, சிவபெருமான் சிவகாமி அம்மாள் திருவடியை வணங்கி, குரு பகவான் திருவடியை வணங்கி, இல்லத்தில் உருவ வழிபாடுகள் செய்வது நல்லதா கெட்டதா? பொதுவாக
இல்லத்தில் வந்து உருவ வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்கலா?
செய்யலாமா? செய்து செய்துக்கிட்டு இருக்கலாம்.
செய்துக்கிட்டு இருக்கிய.
ஆமாம்,
சே அதை கேளுங்க.
என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்யணும்.
சிலை வந்து எவ்வளோ உயரம்?
மகா சபையின் மாபெரும் அதிமகா சூட்சம நூலினுடைய நிலைப்பாடு கண்டு நூலின் தன்மை கண்டு அகத்தியன் உரைக்கும் உரைதனை சாதன நிலைகளின் மூலமாக கேட்டு பெற்று சபை நோக்கி வந்தமர்ந்து சித்தனோடு பல்வேறு மணி தியாலங்களாக உறவாடி அளவலாவி அவனோடு சிவசோலை நடைபயணம் சென்று ஆற்றலாய் நடைபயணத்தின் மூலமாக பல்வேறு அனுபவ ரீதியான சொற்களை கேட்டு பெற்ற தென்பொதிகை சாரல் பெய்கின்ற அற்புதமான அத்தகைய தலத்திலிருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனை அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி பொதிகை சாரலின் அற்புத அருள்கீற்று பரவும் நல்நிலை தவழும் அத்தகைய தலங்களிலெல்லாம் சித்தனுடைய கரம் கால்பட்டு சூட்சமமாய் பல்வேறு ஜென்மா ஜென்ம காலங்களிலே பொதிகை மலை தொடரிலே சித்தன் நடந்து நடந்து நடைபழகிய அத்தகைய நடை பழக்க நிலைதனை சித்தனோடு சிவசோலையில் நடந்து நடைபழகிய அந்நிலையாய் அகத்தியன் அதனை கூறி அற்புதமாக தொடுத்த வினா, இல்லமதிலே திருவுருவ சிலைகள் வைத்து வணங்குவது எவ்வாறு, அது எவ்வாறு வணங்க வேண்டும், அது சரியா தவறா என்கின்ற வினா. எவ்விடத்திலும் எத்தலத்திலும் திருவுருவ சிலைகள் வைத்து வணங்கலாம். அவ்வாறு வணங்குகின்ற பொழுது அதற்குரிய ஆகம நிலைகள் வாரத்தில் ஓர் நல் நாட்கள் என்று உணர்த்தப்படுகின்ற அத்தகைய நாட்களில் அவர்களுக்கு வாரத்தில் இருமுறையாவது ஒரு மூன்று அபிடேக நிலை, ஒரு மூன்று அபிடேக நிலை மஞ்சள், சந்தனம், மாப்பொடி அல்லது உமது இயல்புக்கு ஏற்றவாறு கூடிய மூன்று அபிடேக நிலைகளை வாரத்திற்கு இருமுறை அத்தகைய திருவுருவத்திற்கு சாற்றி ஆற்றலாய் அவரவர் அவரவர்களுக்குரிய வஸ்திர நிலைகளை வாரம் இருமுறையும் மாற்றி அவர்களுக்கு நைவேத்தியமாய் உமது இயல்பு நிலைக்குள் ஏற்றவாறு நீர் உமது இல்லத்தில் சமைக்கின்ற அத்தகைய சமையல்களில் இருந்து பெறுகின்ற பட்சணங்களை நீர் நைவேத்தியமாக வைத்து அவர்களை தூபதீப ஆராதனைகள் செய்து வணங்கலாம் என்று அகத்தியன் உணர்த்தி, எவ்விடத்திலும் திருவுருவ சிலைகள் வைத்து வணங்கலாம், அவரவர்களுக்குரிய ஆகம நிலைகள் தவறாது அதனை வணங்க வேண்டும். அவ்வாறு அபிடேகம் இல்லாத நிலைகள் இருக்கின்ற பொழுது அத்தகைய திருவுருவத்திலிருந்து வருகின்ற ஆற்றல் என்பது தன் இல்லம் சேராது, அவ்வுருவத்திற்குள் அமிழ்ந்திருந்து அத்தகைய ஆற்றல் எங்கு செல்ல என்று உணர்ந்திருக்கின்ற பொழுது அவ்வாற்றலை மாற்று ஆற்றல் இழுத்துச் செல்கின்ற நிலை ஏற்படும் என்று அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு அத்தகைய ஆற்றலினை தக்க வைத்து தன்னோடு அதனை வலம் வரச் செய்கின்ற அற்புதமான நிலைக்கு அதற்கு அபிடேக நிகழ்வுகள் இட வேண்டும் என்றும் அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு அபிடேக நிகழ்வுகள் தனது இல்லத்தில் வைத்து திருவுருவ சிலைகள் வைத்து வணங்கிக் கொண்டிருந்த பொழுதும் பல்வேறு நிலைகளிலே பல்வேறு தட தல பயணங்கள் செல்கின்ற பொழுது ஆங்காங்கு யாம் வணங்குகின்ற வணங்குதல் நிலைகளிலிருந்தும் பெற்ற அற்புதமான அத்தகைய புண்ணிய நிலைகளெல்லாம் இதுபோன்று பிரபஞ்ச மகா சபையில் வந்தமர்ந்து வாழும் குருவாக நினைந்து ஒருவனை குரு ஆத்ம ரீதியாக வணங்குகின்ற பொழுது அற்புதமாக இவனுடைய ஆற்றல் அத்தகைய இல்லத்தில் அமிழ்ந்திருக்கின்ற பொழுது அது இல் சபையாகவே அது உருப்பெற்று உமது இல்லம் இல் சபையாக உருப்பெறும். பிரபஞ்ச மகா சபையிலே சீடனாக வந்து குருவை குருவாக சிவமாக ஏற்றுக்கொண்ட சீடனது ஒவ்வொரு இல்லமும் இல் சபையாகும். அவ்வாறு இல் சபையிலே வைத்து வணங்கப்படுகின்ற பொழுது ஆற்றலாய் அது பன்மடங்காக பெருக்கெடுக்கும் என்றும் அகத்தியன் யாம் உரைத்து, அத்தகைய சிலைகள் என்பது அத்தகைய சிலைகள் உருவம் என்பது மூன்றிலிருந்து மூன்றிலிருந்து ஒன்று ஒன்று புள்ளி ஐந்து அடியிலிருந்து மூன்று புள்ளி ஐந்து அடி வரை அத்தகைய சிலைகளினுடைய உருவம் மட்டும் அமையலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் யாம் அபிடேகம் நிகழ்வு ஏற்படுகின்ற பொழுது அவ அபிடேக நிகழ்வு அபிடேகம் செய்து அத்தகைய தீர்த்தமானது அவர்களுக்குள்ளே சென்று அது அங்கிருந்து அகல வேண்டும், அங்கிருந்து தெரித்து பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடாது என்று அகத்தியன் யாம் உரைத்து அற்புதமாய் அபிடேகம் இடுகின்ற தீர்த்தம் அப்பீடத்திலிருந்து வெளிச்செல்வதற்குரிய அற்புதமான வழிநிலை வாய்க்கால் அமைத்து அத்திருவுருவ சிலை அமைக்கப்பட வேண்டும் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
புரியுதுல்ல? ஆனால் அபிஷேக தண்ணி வந்து வெளியே தெரித்து போகக்கூடாது. சும்மா போ அடியிலெல்லாம் வைப்பாங்கல்ல, வச்சு அந்த அபிஷேக நீரை வந்து வெளியே எடுத்து பாதுகாப்பாக கொண்டு வேறு எங்கேயாச்சும் போட்டுடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வச்சான்னா அதில் உள்ள ஆற்றல்கள் வந்து வேறு மாற்று சக்திகளால் எடுத்து செல்லப்படும் அப்படின்னு. ஆ ஆ அது ஊற்றலாம். ஆ கா செடிகளில் எதுலனாலும் ஊற்றலாம். ஆனால் இப்போ உள்ள இது கெமிக்கல்லாம் போய் செடிக்கு வந்து பிரச்சனை பண்ணும். சந்தனம் இதில் எல்லாம் உள்ள கெமிக்கல்லாம் செடிக்கு ஊற்றையில பிரச்சனை பண்ணும். ஆ ஆ சுத்தமான சந்தனம் ஒன்றும் செய்யாது, சுத்தமான மாப்பொடி ஒன்றும் செய்யாது, மஞ்சப்பொடியும் ஒன்றும் செய்யாது. அதில் கெமிக்கல் சேரையில் பிரச்சனை ஆயிடுது. அது எங்கே?